உமரம் எரிமலை வந்தளிக்கும் கடல் வீசு சூறாவளி காற்று ஏழாயிரம் மைலுக்கு அப்பால் உள்ள எத்தனை நாட்டிலே கலப்பு திருமண தம்பதிக்கு மகனாக பிறந்தவன், கோழி வழியற்றவனா, பிழைக்க வழி தேர்ந்தவனா, இந்த சத்தியபுரி நாட்டில் படை தளபதி கருவேங்கை என்ற பெயரோடு சீரும் சிறப்போடு ஆட்சி செய்து வருகிறேன். அனை தினமும் எனது முன்பாக வரக்கூடியவன் இதுவரை காணவில்லை. யாருக்கு
எஜமா
சொத்த யாருக்கு விளக்காது?
சொத்த புள்ளாதீங்க, நசைக்கு ரசமா சாப்பிட்டு பாருங்க. வாத்தா சோத்துல போற விட்டு பாருங்க.
சொத்த உன் சொத்தை நாய கெட்ட நாளை காலையில இதே ஒரு கோவில் வெளியே ஒரு டவுன் போட்டு பக்கத்துல உட்காந்துக்கினு என்ன வசல?
என்ன தொட்டையா நீ கட்ட நீ கட்ட நாளைக்கு காலையில இதே ஒரு கோயில கீழே ஒரு டவுன் போட்டு அது பக்கத்துல உக்காந்துடும். நல்ல வாசல்.
ஆமா தாயே,
ஏய் ஏய், நான் காலையில இதே ஒரு கோவில் கீழே ஒரு டவுன் போட்டு நான் இந்த மாதிரி வந்து கேட்கணுங்க.
ஆமா ஏ
நான் பிச்சைக்காரன். ஆனா பிச்சைக்காரன்
தாலி அறக்கும் கம்மியாட்டியா பொறுமையாட்டா பாவிய ஆசைப்பாடு சோப்பாடு பாவிய இல்ல கரிமலை வாரி பூசாங்க.
ஆசைப்பட்டு கூப்பிடுறா.
போயிட்டு வந்தியா? மூக்கு சொல்ற வரைக்கும் அடிக்கிறான்பா. பைத்தியம் போற.
பாத்தீங்களா லூசு?
ஏன் ஓடி முடா மூக்கு கச்சு போடுவான்.
Metal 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 metal
காடு கச்சு ஓடி முடா. தாலி அறக்கம் போய் அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணாம்பா. ஆத்துல இருந்து துவச்சுங்கிறான்பா. அந்த வேன் சீட்ல கூட உட்கார முடியலப்பா. உட்காரமா வலிக்குதுப்பா.
வாங்கிற எங்க கொண்டு போடுற?
ஐயோ அப்ப அச்சா தூக்கி கொடுத்துருவாங்க.
டேய், யாரா என்னடா?
என்னடா என்னடா என்ன ஏய் அவன்
யாரு யாரு யார் யார்?
திரும்பி வந்தியா மொத்த சோறு மொத்த சோத்து மோனடி அக்கா ஓய்வாச்சு போடா. இங்க சீண்டி நோனிங்கிற.
ஏய், யாரா போன போன பேசுகிறேன்?
என்னடா அவனை சொல்லுங்க.
யார பேசுகிறேன்?
அவன் அந்த மாங்காய்
யார் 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 பேச யார் பேச யார் பேச?
ஆத்துட்டாண்டா ஆத்துட்டாண்டா. அந்நேரத்துல ஒரு பொருள் இருக்கக்கூடாது. ஏழு ரூபாய் கொடுத்து வாங்கினேன்.
எப்படி வாங்கணும் தெரியுமா? ஏழு ரூபாய் எங்க வாங்கணும்?
இல்லடா உன்ன மாதிரியா உன்ன மாதிரியான்றான்.
ஏழு
செய்யாறு பார்த்தால குறுக்காச்சான பையன் ஜோதி பண்ண பேச ஒரு பேச தூக்கி ஓடாச்சு சைனா.
யானடா ஜோதி பண்ண பேசுறோம்னா ஏய்
ஆ நானே என்ன கும்பிடு கொடுப்பாங்க.
டேய், அந்த திரும்ப முன்பாக வரக்கூடியவன் நீ இன்று ஏன் இவ்வளவு கால தாமதம்?
என்னடா ஆ எஜமா என்ன கேக்குறீங்க?
ஏய்
ஐயா நீங்க உட்காருங்க. உட்காரு உட்காரு. ஏய் கம்முடா. எங்களுக்கு தெரியாத உட்காரு சொல்றீங்க. ஐயா உட்காருங்க. உட்காரு. எஜமா என்னடா காலதாமனு கேக்குறேன்.
சொல்லு. ஏய், நீண்ட நாள் வேண்டுதல்.
நீண்ட நாள் வேண்டுதல். ஆமா ஐயா, திருத்தணிக்கு போயிட்டு எம்பெருமான பார்க்கணும்,
என்ன வேண்டுதல்? ஏய், திருத்தணி போயிட்டு எம்பெருமான பார்க்கணும்.
திருப்பதிக்கு போயிட்டு முருகனை பார்க்கணும்.
ஏய், சத்தியமா ஓட்ட கொலகாரனா நான்.
நான் தான் போயிட்டான்.
ஏய், திருத்தணியில் போயிட்டு எம்பெருமான பார்க்கணுமா?
ஆ முருகனை பார்க்கணும்.
திருப்பதியில போயிட்டு முருகனை பார்க்கணும். ஏடா உம்மா தாலி அறக்கா.
பார்க்க முடியாது. எங்க அம்மா செத்து போச்சு, எங்க அப்பா கேட்கணும்.
ஏய், திருத்தணியில் இருப்பவர் திருத்தணி முருகன், திருப்பதி இருப்பவர் திருப்பதி ஏழு மலையான்.
ஓ ஆ இவங்க எப்ப மாத்துறாங்க?
அவங்க ஏன் மாத்துறாங்க?
இவருக்கு மல்ல அவருக்கிறாரு, அவருக்கு மல்ல இவருக்கிறாரு. எப்படி சிலம்பு மாதிரி மாத்தட்டா?
அவன் மாத்திக்கிறான். அவன் ஒரு ஆளுத்த மாத்தம் இழப்பு உனக்கு.
யாரு அவன் தான் மாத்தான்?
அவனால தான் உங்களுக்கு இழப்பு உங்களுக்கு.
உலகம் பாரு, கோடாலி எடுத்துக்கணும். அப்ப கூட அங்க வேறு தர கீழே.
சொல்றேன் சொல்றேன்.
ஐயா நீங்க வேற இருங்க.
ஏய் ஏய்
அங்கேயும் ஒரு நாள் எங்க அப்பா கதை விட மாட்டாரு, கல்யாணத்தை பண்ணிட்டாரு.
ஏய்,
கல்யாணம் பண்ணா எங்க மாமியாருக்கு மாதிரி ஒண்ணு விட்டு போட்டாங்க. மூணு நாளா எங்க மாமியார்ல மூலையிலே அடப்பாட்டு கிடக்குறேன்.
மூணு நாளா இங்கே இருக்கிறேன்.
ஆ அங்க புது மாப்பிள்ளை சேர் போய் பார்த்துட்டேன்.
சரி, புது மாப்பிள்ளையாச்சே.
இன்னும் போ போட்டா நான் போய் மாமா மச்சான் பேசலாம்.
ஏய்
உள்ளே அடப்பாட்டு கிடக்குறேன். எங்க மாமனார் விளையாண்டாரு மேலும் புள்ளியே எங்க எத்தனை நாள் தான் உள்ள அடப்படுவேன், பாபா கோயிலுக்கு போவேன் அப்படின்னு.
ஏய் ஏய், கோவிலுக்கு போனா சரி.
ஆ இவரு வாட்டி கேட்டா நான் விறுவிறுன்னு அந்த ரோடுக்கு போனேன்.
ஏய்
பஸ் வந்தது, காய் போட்டு நிறுத்தினேன்.
ஏய், சரி,
வேலாடி போனா ஒரு சீட்டு போட்டு உட்காந்துட்டேன். எங்க மாமியார் என் பின்னாடி வந்தாரு, ஒரு சீட்டு போட்டு உட்காந்துட்டார்.
அவரு உட்காந்துட்டாரு.
ஆ எஜமா இந்த எச் பிரைஸ் பேண்ட் பேண்ட் H price pant pant ஆ எங்க நிக்காத போத.
ஏய் ஏய், எக்ஸ்பிரஸ் தமிழ்நாட்டி எக்ஸ்பிரஸ்.
ஆ அந்த பஸ் உட்காந்துட்டோம்.
ஏய் ஏய்
இந்த தட்டி தூக்குறாரு, பாதி வழி போனோம்.
பாதி வழி.
டிக்கெட்டு தீடுன்றாரு கண்டாக்டர்.
சரி.
நான் எங்க மாமனார் மூஞ்சி பாக்குறேன், எங்க மாமனார் என் மூஞ்சி பாக்குறாரு.
ஏய் யார் ரெண்டு பேரும் மாத்தி பாத்துக்கிறீங்க?
நான் டிக்கெட் எடுப்பேன், அவர் பாக்குறாரு, அவரு எடுப்பாரு, நான் பாக்குறேன்.
ஏய் ஏய்
நிஜமா கண்டாக்டர் எங்க ரெண்டு பேரும் மூஞ்சி கண்டாக்டர் பாக்குறாரு.
கண்ட்ரிக் பாக்குறாரு.
அவர் ஏன் பாக்குறாரு?
ஏய்
இந்த பேடுங்க அந்த பஸ் மாதிரி இறங்குங்க அவர் நினைக்கிறாரு எங்களை.
எந்த பீடா? நாங்க பீடியா?
ஒண்ணு சொல்லுங்க, எங்க மாமனார் என்ன நினைக்கிறாரு அவர் கண்டாக்டர்.
ஏய் சரி
அங்கே பாதி வழியா கூப்பிட்டாரு. நான் வீட்டுக்கு போறேன். எங்க மாமனார் நடவாதியா போற கோயில் வந்தார்.
சரி
இவரு வந்து கேட்டு நான் இவரு பின்னாலேயே போய்ங்கிறேன்.
சரி.
எஜமா நான் முன்ன பண்ண போனது இல்லைங்க, முன்னா போனது இப்பதாங்க அந்த கோயிலுக்கு போறேன்.
ஏய் இப்பதான் போற திருப்பதிக்கு.
ஆ எஜமா அந்த கோயில் போயிட்டோம்.
ஏய்
மலை ஏறி வரோம், ஏழாவது மலை.
ஏய் ஏழு மலை.
ஆ அங்க போய் நின்று அந்த எம்பெருமான் தரிசனத்தை கண்டுட்டோம்.
ஏய் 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 பச்சி வர வர வருது.
கீழே இறங்கி வர பசி வள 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 வந்து. ஆ என்னன்னு பாருங்க, இன்னாண்ட பிரியாணி கடை, இன்னாண்ட குட்கா கடை, நடுப்புற வெத்தலை பாக்கு கடை.
ஏய் ஏய் நடுப்புற வெத்தலை பாக்கடை.
ஆ பாக்கெட்ல கை விட்டு பார்த்தேன், அஞ்சு ரூபாய் பில்ல முள்ளுங்க பச்சாடு இருந்தது.
ஏய் ஏய் அஞ்சு ரூபாய் தான் இருந்தது. ஏய்
ஆ இந்த அஞ்சு ரூபாய் வச்சுன்னா சாப்பிட முடியும்.
ம்
இந்த வெத்தலை பாக்காது போட்டு நம்ம பசி ஆச்சுன்னு சொல்லிட்டு இந்த அஞ்சு ரூபாய் வச்சு வெத்தலை பாக்கு வாங்கினேன்.
ஏய் சரி.
நாலு வெத்தலை நாலு பாக்கு கொடுத்தாங்க.
நாலு வெத்தலை நாலு பாக்கு.
ஆ இதுக்கு சுண்ணாம்பு வாங்க துட்டு இல்லையா?
ஏய்
அந்த கடைக்கார திரும்பி திரும்ப வரீங்க, இவ்வளவு ஒரு டப்பா சுண்ணாம்பு இருந்தது.
ஏய்
அந்த டப்பா சந்திரி பணம் எடுத்துன்னு வந்துட்டேன்.
சரி.
ரெண்டு வெத்தலை ரெண்டு பாக்கு எங்க மாமனார் கொடுத்தேன்.
மாமனார் கிட்ட கொடுத்துட்டேன்.
ரெண்டு வெத்தலை ரெண்டு பாக்கு நான் எடுத்துக்கினேன்.
நீ எடுத்துக்கினேன்.
வெத்தலை சரி பாகமா பிரிச்சுனேன், சுண்ணாம்பு பிரிக்கணும் இல்ல.
ஏய்
டப்பாவை தரத்தேன், கையை உள்ள விட்டேன். பாதி சுண்ணாம்பு வேசி எங்க மாமனார் கொடுத்தேன், பாதி சுண்ணாம்பு நான் எடுத்துக்கினேன்.
கொடுத்துட்டேன். எது கொடுத்தாலும் சரி பாகமா கொடுத்துடணுமே.
ஆ ஐயா இன்னும் கொடுமை பாருங்க, இந்த டப்பா வச்சு திரும்பி பாக்குறேன், இந்த ரெண்டு வெத்தலையில பாதி சுண்ணாம்பு தடி முன்னுறாரு.
ஏய் ஏய் உங்க மாமனார்.
ஆ இவரை பார்த்தா நான் இந்த ரெண்டு வெத்தலை இந்த பாதி சுண்ணாம்பு தருவேன் மொண்ணுங்கனே நான் போய்ங்கன்னு வந்தோம்.
ஏய் சரி.
கொஞ்சம் தூரம் போனுங்க, ஒரு வாராபி வந்தது.
ஏய் ஏய்
எங்க மாமியார் திருப்பி வந்தாரு, தலைக்கு தொங்க நாக்கு வெளியே விட்டுங்கிறாரு.
ஏ
சொல்ல மாட்டேனா?
ஆ ஏய்
நான் அண்ணாடு போனேன், நான் தலைக்கு விட்டுனா நாக்கு வெளியே தொங்க விட்டுங்க.
நீ தொங்க விட்டுக்கண.
எஜமா ஒரு நாய் ஒண்ணு ரோட்டியே மூணு நாக்கு தொங்க விட்டு முடியாது.
ரோட்டியே ஒரு நாய் நாக்கு தொங்க போட்டு வருது.
ஆ அப்பதாங்க நினைச்சு பார்த்தேன், அடாடா இந்த நாயை புதுசு நான் பார்த்தா வாய் வந்து போய்க்குது, இது எங்கே மெருந்து வாங்க போகுது, இது பின்னாலே போனோம்னா நம்ம மெருந்து வாங்கலாம்னு சொல்லிட்டு இந்த நாய் பின்னாலே ஓடுறோம்.
ஏய் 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 நாய் பின்னாடியே போறீங்க.
ஆ இந்த நாய் ஓடிச்சா பெரிய வேலைக்காத்தான் தோப்பு, அதுல போய் கூந்துக்குச்சு.
ஏய் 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 பெரிய வேலைக்குத்தான் தோப்பு உள்ள போய் பூந்துச்சு.
ஆ இதை பார்த்து நான் போயிட்டா நானும் எங்க மாமனாரும் ஒரு வேற புடிச்சுன்னு ஒளிஞ்சு பார்த்து வரோம்.
சரி. ஏய் ஏய்
அப்ப தாங்க ஒரு புண்ணியம் வந்து உக்காந்து எழுந்து போறாரு.
ஆ
இந்த நாய் திருப்பி ஓச்சு, நாய் சலா சலாச்சு, நாக்கு உள்ள போச்சு.
ஏய் ஏய்
இதை பார்த்துட்டு நான் போய் நாலு சலா சலவனேன், ஏன் நாக்கு உள்ள போச்சு?
ஏய் ஏய்
என்னை பார்த்துட்டு எங்க மாமனார் வந்தாரு, அவர் நாலு சலா சலவனாரு, நாக்கு உள்ள போச்சு.
ஏய் ஏய் ஏய்
எங்க மாமனார் சும்மா இருக்கக்கூடாதா? மெரும் புள்ளைய மண்ணை துண்ணாலும் மறை துண்ணணும், நம் நம்ம துண்ணது இந்த பீஸ்
ஏய் டேய் டேய்
இந்த காதி போய் உன் மொண்டாட்டியான்னு சொல்லாத, ஏன் மொண்டாட்டியான்னு சொல்லான்னு குறித்தாங்க.
ஏய் சரி.
நான் அங்கிருந்து வந்தேங்க.
ம்
நான் வாசல்லே நின்று கிடக்குறேன்.
ஏய் ம் ஏய்
எங்க மாமியார் உள்ள போனேன். வீட்டுல போந்தான். அவர் போய் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் பார்த்தா என் மொண்டாட்டி வெளியே வர கம்யூனிட்டி பார்த்து பண்ணி தனியா தானே கொடுத்தா நான் இப்ப நின்னுங்கிறேன்.
ம் வெளியே வர ஏய்
தாதா கோயிலுக்கு போனீங்கன்னா அவன் அந்த அத்தா அப்படின்றான்.
ஏய் அது எல்லாரும் கேட்கறது வழிதான். கோவிலுக்கு போயிட்டு வந்து என்ன வாங்குறது ஏது வாங்குறது கேட்பாங்க அங்க.
நான் என்ன சொன்னேன், அடி பாயமுண்டா நானும் அப்பனும் பசியும் பட்டினிமா செல்லாடி வரோம், எனக்கு நாடி வாங்க சொல்றேன்.
ஏய் ம் ஏய் சரி.
நான் கேட்டு இதுக்கு என் மண்டாடி கேட்கறா பாரு. ஆ நீ மட்டும் பீத்துறாம துண்டு வந்தீங்களா? நான் சும்மா இருப்பேனா?
ஏய்
எனக்கு கோவம் வந்தது. ஏய் நான் மாட்டு மாட்டி பீத்துனேன், கோபம் தான் அடி சொன்னாங்க. எங்க மாமனார் ஒடியாந்தியா யார் மேல பிள்ளை சொல்ல வேணாம்னு சொன்ன, நீ ஏன் சொன்னார்?
ஏய்
நீ தானே உன் பொண்ணு கட்சி அனுப்புற, உன் பொண்ணு கரெக்டா வந்து கேட்கல அப்படின்னு சொன்ன பார்த்தா இங்க சாப்பிட்டாங்க காசு மாட்டி பார்த்தனா அத்தனை கிணவு காணி போட
ஏய் ஏய் நீ வந்துட்டு வாங்க ஆளு காணுங்க.
என்னடா? ஆ என்னடா என்னடா பாருண்ணா.
ஐயா என் ஜாமானே தளபதியாரே,
டேய் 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 நானடா மூஞ்சாமா?
ஐயா தளபதியாரே, என் ஜாமானே, என் முனிவானே.
டேய் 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 அட பாவி, நான் யாரும் தெரியல உனக்கு.
தெரியலையா?
அதற்கிறாரு பாரு ஐயா.
அந்த ரெண்டும் காடு புண்ணாட்டம் தான். நான் எந்த புண்ணியா போறது பையா? டே பையா டே, வலை போடாது போடுவாங்க ரெண்டு பேரும்.
ஏய் எங்க பார்த்தா காட்டு பூனை மாதிரி தெரியுதா உனக்கு?
ஆமா
ரெண்டும் கரியான்னு வந்தாங்க. நான் எந்த புண்ணி பிடிக்கிட்டியா?
ஆமா நல்லா தானே இருக்க.
ஐயா பெரிய பையன் அப்படியே மன வேதனைங்க.
ம் ம் பண வேதனை என்னடா உனக்கு என்னடா?
ஆமாங்க ஐயா, நாங்கள் அண்ணன் தம்பி மூணு பேருங்க.
என்னப்பா மூணு பேரு?
அண்ணன் மூணு பேரு. ஏய்
எங்கள் அப்பா ஒரு ஒரு ஏக்கரை பஞ்சு ஒரு ஏக்கரை பஞ்சு அப்படியே ஏற்றி வச்சு
ஆ
சரி.
ஒரு பயம் கிடையாது.
ஏய்
எங்கள் அண்ணன் பயிர் வராங்க. தேடா பசங்க நல்லா வலி.
ஏய் ஏய்
டேய் கூட பிறந்த அண்ணன் ஏன் தேவையா பார்த்துன்னு சொல்லுவ?
ஏண்டா என்ன மட்டும் பனி அடிக்குது, அவனுக்கு பனி அடிக்க மாட்டேங்குது. அவனை நல்லா வலிது, நல்லா வலி மாட்டேங்குது.
ஆ ஆ
என் பையனே, அவனுக்கு கிணத்துல தண்ணி மானாவாரியா வருது.
ஏய்
ஆ ஆ
ஒரு போட்டாக்கா வெறும் போசத்தான் வந்தாங்கன்னு தண்ணி வருவாரு.
ஊந்துல. ஆ
ஏய்
என்ன பண்ண, இந்த விவசாயத்துல ஒரு பத்து நிமிஷம் லாபம் கிடையாது.
சைலண்ட் லாபம் கிடையாது.
என் பொண்டாட்டி சொன்னான், என் பொண்டாட்டி திறமாசாலி,
ஆ ஆ ஆ
திரும்ப சாரி.
நல்ல வேலைக்கார பொண்ணு, நல்ல அறிவான பொண்ணு.
ஏய்
ஆ
மாமா மாமா,
ஏய்
யாரு மாமா?
ஏன் அறிவு காட்ட முண்டான், ஏ திருட்டு பையா, ஏ வேமானே, ஏ பொம்பளை பொறிக்க
ஏய் யாரா? ஏய்
யாரு கேக்குறான்?
வேலை.
யாரு? நான் பொம்பளை போறீங்க?
ஓ
நான் பேமானி.
யார் பையா?
யாருப்பா?
அதுக்கே அப்படி கத்துறான் மண்டல.
வரா நான் திட்டு போய் நான் பேமானி. நானு உன்னை கேக்குறா.
என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி என்ன கேக்குறான்? அட பாய், அப்பா அப்பா நாங்கெல்லாம் வச்சு பயிர் வைக்கிறாங்க, இப்போ லாபம் எதுவும் கிடையாது.
ஏய்
ஏ
நம்ம நாத்து வித்து போடலாம்.
ஆஹா ஆ ஆ
நான் தொடர்ந்து கட்டி வச்சுக்கிறேன். நாத்து வித்துட்டேன். பணத்தை கொண்டு பெரிய பேங்க் கட்டிட்டேன்.
பச்சை வண்டி வாங்கிட்டேன்.
மீதி பணத்தை வண்டி ஒன்று வாங்கி விட்டேன். இந்த பைக்கை வாங்கின பாரு, நான் தலையே நிற்கிறது கிடையாது.
ஆ ஏன்பா?
சாப்பிட்டாலும் வண்டிதான், உக்காந்தாலும் வண்டிதான், தூங்கினாலும் வண்டிதான்.
வண்டி தான், வண்டி மேல தான், வண்டி மேல தான்,
எவனா சண்டை போடவங்க நான் வண்டி மேலே தான் சண்டை போடுவேன்.
வண்டி மேல.
அவனுக்கு கூப்பிட்டு வண்டிதான்.
டேய் வண்டி மேல இருக்குது.
பணம்டா, பணம் கேட்டா பணம் கேட்டு வித்து கத்த வச்சிருந்தா புது வண்டி பட்டாலும் மொத்த பாத்ரூம் போனா கூட அப்படியே வண்டியிலே.
ஏன் நான் புது வண்டி எடுத்துக்கிறியா? ஆ டேய், ஏன்பா அது கீழே இறங்கி உட்காரக்கூடாதா?
ஏன்டா புது வண்டிடா?
ஊத்து வண்டிலே பாத்ரூம் போனோம்.
புது வண்டி பணம் போட்டு வாங்கி இருக்கிறோமே.
ஆ எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு.
ஆ ஆ காலை போச்சு.
இருக்கிற பணம் மொத்தம் காலியாகி போச்சு. இன்னும் இன்னும் குடும்பம் கெட்டு போயிட்டா காட்டி மின்னுக்கு வரல.
ஏய்
பின்னுக்கு ஒரு ஐடியா சொன்னான்.
ஆ ஆ
மாமா மாமா உனக்கு ஆசை ஏங்க ஏங்க அத்தான்
டேய், யார் இவரா?
ஏய், நான் மாமா, நான் மாமா, எங்க என்ன மாமா?
இல்ல இல்ல மாமா இல்ல ஐயா ஒண்ணு சொல்லு மாமா.
கட்சியில மாமா வேலைக்கு தான் ஒண்ணு விட்டுக்கிறீ அப்ப நீ?
இல்ல ஐயா இல்ல ஐயா முன்னாடி நான் சொல்றேன்.
ஏய்
மாமா மாமா நான் இந்த வேலை பார்த்தா வேலைக்கு ஆகாது.
சரி.
ஆமாது.
நம்ம குடும்பம் வந்து அதிகமாகி போச்சு, பசங்க பசங்க ஆகி போச்சு,
ஏய்
ஆமா.
இருக்கிற வேலை அதிகமாகி போச்சு.
ஏய்
நான் ஒரு ஐடியா சொல்றேன், அந்த ஐடியா செய்யுங்க.
ஆ ஆ
எதான் நான் சொன்ன ஐடியா காதில் வாங்கிக்கிறேன்.
ஏய்
நீட்டா வந்தேன், நீட்டா காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டு வந்துட்டேன்.
ஆ வந்த.
ஜனங்களா கஜ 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 கஜன்னுக்கிறாங்க.
ஆ
மணி கரெக்டா மணி பதினொன்று ஆகி போச்சு.
ஆ ஆ
நான் வந்து நின்னுந்தாக்கா ஒரு பூமாட்டுக்கார பையன் வந்து நின்று பக்கத்துல.
ஆ
பையா என்ன ஆட்டோ என்ன ஊரு என்ன ஊருன்னு கேட்டான்.
ஆ
ஏ பையா நான் சிறுகவாரி பக்கம் போறேன், நான் ஆட்டோ போயிருக்கேன்.
ஆ
ஆஹா அங்க கிடையாது, நான் சொல்றேன் அந்த வழியை வாங்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த பையன் ஒன்று மாட்டி இந்த ஊரு விட்டு அது கையில் மாட்டின்னு நீட்டா பஸ் விட்டு இறங்கி வந்தோம்.
ஆ வந்த.
கூட்டோடு வந்தோம். மூணு அடி பில்டிங், எல்லா ஜனம் மொத்தம் பத்து தூக்குறாங்க.
ஆ ஆ
நான் என்ன பண்ண, நானும் அந்த பையன் என்ன பண்றான், அப்படியே ஒட்டிக்கிட்டே உட்காந்துருந்தோம்.
ஆ ஆ ஆ
கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. திக்கு திக்குன்னு அந்த மூணு அடி பில்டிங் உள்ள போனோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ நீக்கிறாங்க,
உள்ள போயிட்டு சாமாஜ்யமா அந்த பூமடுக்க பயங்கரம் பாரு. அவன் என்ன பண்ணா பீரோ பாரு. நான் பீரோவை நின்னுட்டேன். பூமடுக்கிற பயங்கரான்.
இங்க இருக்கிறான்.
கரண்ட் ஆஃப் ஆச்சு பாரு.
ஆ
உடனே என்ன பண்ண, அவன் மைக் வச்சு கொண்டு வச்சாங்க.
ஆ ஆ ஆமா.
இடம் இடம் மூச்சுக்கிறோம். நான் இறங்கிட்டோம். என்னடா பண்ணுறது ஏதர பண்ணுறது தட்டா தட்டான்னு ஓடிது.
ஆ
நான் மட்டுமா பீரோ ஆடுக்கு அப்படி சேர்ந்து நான் நின்னுங்கிறேன்.
வீரன் நீ நின்னுங்கிற. ஆ ஆ ஆ ஆ அங்கிறான்.
இவங்க மைக் வச்சு கொடுத்துறாங்க, பார்த்து தூங்கிட்டாங்க. இந்த பூமடுக்கு பயங்கரான் பாரு, மைக் வச்சு எதுங்குது அங்க இருக்கிறான்.
ஆ வீரவட.
நான் எங்க இருக்கிறேன்? பீரோண்ட.
ஆ மைக் வச்சண்ட.
பூமடிக்கிற பையன் எங்க இருக்கிறான்? நான் சாவி கொண்டு போய் பீரோவில் போட்டு தரக்கு போறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏன் ஐயா ம் ஊதுடா ம் ஊதுடா என் பையன் டேய் கம்மியாடி போனது அது மைக்க வச்ச ஊதிச்சு கையில் வச்சு நம்ம நீட்டு நாயனம் அது எடுத்து பூ ஜனங்கள்லாம் ஏறினாங்க.
ஆ ஆ ஆ
அடி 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 அடிச்சாங்க. கை கால் ஓட்டாங்க. மண்ணை போய் தட்டு.
ஆடா பாவியா,
ஏய், ஏன்டா இவ்வளவு நேரமாக கை கால் ஒழிஞ்சது போய் திருண்ண கதை சொல்லிடுறேன்.
எங்க வேற பாடுறா.
ஆ பின்ன பின்ன கை ஒஞ்சிட்டே பின்ன கேட்டாங்க. நான் நான் கண்ணை போட்டு கிளம்பிட்டேன்.
டேய், அடுத்து திரும்ப யாரு சந்திப்பது விளக்கம்?
ஓ மண்ணை சந்திப்பு.